ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அக்கா ஏன் நீங்கள் எல்லா வீடியோலையும் அன்பே சிவம் அன்பே சிவம்னு சொல்கிறீங்க? நீங்கள் என்ன கமலஹாசன் ரசிகையா அப்படின்னு கேட்குறவங்களுக்கு நான் சொல்வேன், நான் அன்னை தெரேசாவுக்கு ரசிகை, அன்புக்கு ரசிகை, அன்பு தான் கடவுள் அப்படின்னு. நீங்கள் எந்த மதத்தை சேர்ந்தவர்களாகவும் இருக்கலாம், அன்புதான் மதத்தின் அடிப்படை கொள்கை. அனைத்து இடங்களிலும் பொருள்களிலும் நிறைந்து இருக்கக்கூடிய எல்லாம் வல்ல இறைவன் அனைத்து நலன்களையும் தரக்கூடிய அடிப்படை குணமான அன்பை குணமாக கொண்டவர் என்பதால் அன்பே இறைவன் என சொல்வார்கள். அனைத்திற்கும் அடிப்படையாக விளங்கக்கூடிய பண்பு அன்பு. அன்பு, பாசம், கருணை எங்கு நிறைந்திருக்குமோ அங்குதான் நன்மை, செல்வம், மகிழ்ச்சி, ஆரோக்கியம் போன்றவை இருக்கும். அன்புக்கு அன்னை தெரேசா அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன் தெரியுமா? சொல்றேன் கேளுங்க. கடல் கடந்த கருணை நதி ஒன்று என் தேச மக்களை துயரிலிருந்து காத்தது, வழிநடத்தி சென்றது. மேனியை உருக்கும் மெழுகுதிரி வாழ்க்கையாய் தன்னை உருக்கி பிறருக்கு ஒளி தரும் அர்த்தமுள்ள வாழ்க்கையை வாழ்ந்தவள். யுகோஸ்லாவியாவில் பிறந்த அன்னை பறவையாக இருந்தாலும் அவள் அன்பு பறவையாக வாழ்கிற காலத்தில் தம்மை சுற்றிய பத்து பேருக்காவது பயனுள்ள வகையில் வாழ முடிவெடுத்தார். பிறருக்காக வாழ்ந்துவிட்டு போகவில்லை என்றால் அது என்ன வாழ்க்கை என்று அவர் யோசித்தார். தான் ஒருத்தனுக்கு வாழ்க்கைப்பட்டு போகிறவளாக வளர்ந்துவிடக் கூடாதென்பதில் தன் வாழ்க்கையை வகுத்து கொண்டு வளரத் தொடங்கினாள். தன் வாலிபத்தை வருத்தத் தொடங்கினாள். படுக்கையில் முடிந்து போகிற தேகத்தில் வாழ விரும்பவில்லை. பால்யத்தை உதிரிவிட்டு இறைமை என்னும் பருவத்தின் வாசலில் மடந்தையாய் மலர்ந்து நின்றாள். தூக்கம் என்பது அவளது கட்டிலுக்கு எப்போதோ வந்து போகிற விருந்தாளி மாதிரியாக போனது. நெருப்பை கொண்டா நெஞ்சை தொடுவது என தனது சிந்தனை ஓட்டத்தை நிறைவு செய்தாள். பதினெட்டு வயதில் குடும்பத்தை பிரிந்து தன் நாடு கடந்து அந்த அல்பேனிய அன்னப்பறவை இந்தியா வந்து சேர்ந்தது. கண்கள் கண்ட திசையெல்லாம் இதயம் இடறி விழுந்தது தெரேசாவுக்கு. அதனால் கண்ணீரை துடைக்கும் கைக்குட்டையாக மட்டுமல்ல, காயப்பட்டு போன மனிதனுக்கு மருந்தாகவும் அவள் இருந்தாள். அதனால் காலம் அவளை அன்னை தெரேசாவாக உருமாற்றியது. தன் வேர்களில் தண்ணீர் ஊற்றியவனுக்கு மட்டுமா நிழல் தருகிறது மரம்? இதுதான் அன்னையின் வாழ்க்கையாக இருந்தது. வறுமையின் வரப்புகளில் வாழ்க்கை நடத்துகிற ஏழை மக்களின் முறைப்படுத்த முடியாத உணர்ச்சிகளுக்குள் உந்தப்பட்டு கருத்தரித்த பெண்கள், வளர்க்க முடியாமல் குப்பைகளில் வீசிவிடுகிற பரிதாபகரமான சூழ்நிலைகளில் வருகிற குழந்தைகள், வறுமையும் வருவாயில்லாத வெறுமையும் சூழ்ந்த குடும்பத்தில் ஓடிப்போன கணவர்களாலும் தற்கொலை செய்து கொண்ட தாய்மார்களாலும் அனாதையாக்கப்பட்டு வருகிற குழந்தைகள் என எல்லோருக்கும் அடைக்கலம் தந்தாள். தான் இருந்த சபையின் விதிமுறைகளை மீறி செயல்பட்டாள்.
குழந்தைகளை பராமரிக்கவும் நோயாளிகளுக்கு மருந்து வாங்க கூட பணமில்லாமல் மிகவும் சிரமப்பட்டாள். ஏழைகளுக்காக கையேந்தினாள். ஆனால் பணம் படைத்தவர்களிடம் மனம் இல்லாததால் அன்னையின் கையில் காசுக்கு பதிலாக எச்சில்தான் நிரம்பி வழிந்திருந்தது. இந்த எச்சில் எனக்கு போதும், என் ஏழைகளுக்கு ஏதாவது கொடுங்கள் என்றார். எச்சில் துப்பியவர்கள் அன்னையின் பொறுமையையும் கருணையும் கண்டு கண் கலங்கி திடுக்கிட்டு நின்றார்கள். ஆதரவற்ற குழந்தைகளுக்கு மட்டுமல்ல, நோயின் பிடியில் மரணத்தை எதிர்நோக்கிய அனைவருக்கும் தாயானாள். ஏழைகளை நெருப்பில் நடந்து நேசித்ததை தேசத்தின் துரோகமாக சிலர் கருதினார்கள். பொது சேவையில் கூட அரசியல் பார்த்த பலசாலிகள் சிலர். ஒரு பெண், அதுவும் வெளிநாட்டை சேர்ந்தவர், நமது நாட்டில் எப்படி சேவை செய்யலாம் என போர்க்கொடி தூக்கினார்கள். அன்னையின் ஆசிரமத்தில் அடியாட்களுடன் வந்து ரகலையில் ஈடுபட்டார்கள். அவர்களிடம் அன்னை தெரேசா சொன்னாள், உங்கள் தாய்மார்களோ அல்லது தங்கைகளோ இதே பணியை செய்வதாக இருந்தால் நான் இங்கிருந்து செல்ல தயார். பாதிக்கப்பட்ட அனைவருக்கும் ஆதரவு கொடுங்கள், அது போதும் என்றாள் அன்னை. ஆர்ப்பரித்த கூட்டமெல்லாம் சில நொடிகளில் கலைந்து சென்றது. அன்னையை பொறுத்தவரை அன்புதான் எல்லாம். அன்பு இருக்கும் வரை இந்த உலகம் இருக்கும். அதனால்தான் அன்னையின் அன்பான சேவையை பாராட்டி அவருக்கு நோபல் பரிசும் வழங்கப்பட்டது. இன்றும் உலகமே போற்றும் ஒரு பூமியின் அன்பு தேவதையாகத்தான் அனைவருக்கும் காட்சி தருகிறாள் அன்னை தெரேசா. உண்மைதாங்க, வள்ளலார் அற்புதமா சொல்லுவாரு, மனிதனாக பிறந்தவன் மற்றவர்களுக்கு உதவும் மனம் உடையவனாக இருக்க வேண்டும். பிறர் படும் துயரம் கண்டு காணாது இருப்பவன் எதற்கும் உதவாதவன். நிபந்தனையின்றி சிரிக்க, உள்நோக்கமில்லாமல் பேச, காரணமில்லாமல் கொடுக்க மற்றும் முக்கியமா எதிர்பார்ப்பு இல்லாமல் அன்பு செலுத்துவது, இதுதான் உண்மையான உறவின் ரகசியம். எப்போதும் மறக்காமல் இருப்பது அன்பு அல்ல, என்ன நடந்தாலும் வெறுக்காமல் இருப்பது தான் உண்மையான அன்பு. சரியான நேரத்தில் சரியான மனிதர்களால் கிடைக்கும் அன்பும் ஆறுதலும் மாறுதலும் தான் வாழ்க்கையில் கிடைக்கின்ற பொக்கிஷங்கள். வாழ்வின் முதல் இன்பம் உடல் நோயற்று இருப்பது. இரண்டாவது இன்பம் மனம் கவலையற்று இருப்பது. மூன்றாவது இன்பம் பிறருக்கு உதவியாக வாழ்வது. நாம் வாழும் வரை நம்மை யாரும் வெறுக்கக்கூடாது. வாழ்ந்து முடிந்த பின்பு நம்மை யாரும் மறக்கக்கூடாது. அதுதான் நம் வாழ்வின் வெற்றி. அன்பாக வாழ்ந்துவிட்டு போவோமே. பாரதியின் வரிகளோடு இந்த பதிவை நான் முடித்துக் கொள்கிறேன். அறிவை வளர்த்திட வேண்டும் மக்கள் அத்தனை பேருக்கும் ஒன்றாய். சிறியாரை மேம்பட செய்தால் பின்பு தெய்வம் எல்லோரையும் வாழ்த்தும். வயிற்றுக்கு சோறிட வேண்டும் இங்கு வாழும் மனிதருக்கெல்லாம். பயிற்சி பல கல்வி தந்து இந்த பாறை உயர்த்திட வேண்டும். ஒன்றென்று கொட்டு முரசே அன்பில் ஒங்கென்று கொட்டு முரசே, நன்றென்று கொட்டு முரசே இந்த நானில மாந்தருக்கெல்லாம். அன்பென்று கொட்டு முரசே அதில் யாருக்கும் விடுதலை உண்டு. அன்பே சிவம். நன்றி. வாழ்க வளமுடன்.